ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ 1000 முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா என்று, அவர் கூறியது சரியா என்று, அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறாரா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நீ நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உனது மனம் சொல்லுவதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடைபோட்டு பழக நீ கற்றுக்கொள். பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோர்க்கு முதலில் உன்னுடைய உதவிகளை செய்ய நீ பழகிக்கொள். உன்னிடம் வருபவர் என்னிடம் வந்து முறையிடுகிறார். நான் உன்னிடத்தில் சேரும்படி நான் தான் அனுப்பி வைக்கின்றேன். அதனால் நானே வருவதாக எண்ணி உன்னால் முடிந்த சிறு உதவியை மட்டும் செய். உன்னிடம் வேறு ஒன்றையும் அவர் கேட்கப் போவதில்லை. பசிக்கு ஒரு உணவு, அவ்வளவுதான். விரைவில் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். நான் வருவதை நீ பார்த்து கொண்டிரு. தன் வலிகளை மற்றவர்களிடம் விளக்க விரும்பாதவர்கள் தனிமையில் அழவும் கூட்டத்தில் சிரிக்கவும் கற்றுக்கொண்டவர்களே. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வின் வெற்றி. நமக்காக யாருமே இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை எப்போது உங்களுக்கு வருகிறதோ அப்போதுதான் நாம் பயம் என்ற உணர்விலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். உரிமையுள்ள உறவுகளில் கோபம் கூட அழகாய் தெரியும். உரிமையில்லாத உறவுகளில் அன்பு கூட அனாவசியமாகத்தான் தெரியும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் வெறுக்கும் மனிதர்கள்தான் அதிகம். மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசியுங்கள். வாழ்க்கை அழகாகும். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை அனைவருக்கும் கிடைப்பதில்லை. எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. ஏனென்றால் இவருக்கு இவர்தான் என்று ஏற்கனவே, அதாவது பிறக்கும் போதே எழுதி வைத்து விட்டாகிவிட்டது.
அதனால் வருவதை ஏற்று வாழுங்கள். சில பேருக்கு அவர்கள் விரும்பியது கிடைக்கும், சில பேருக்கு இறைவனே வகுத்தது கிடைக்கும். எல்லாவற்றையும் எல்லாரிடமும் நீங்கள் கூறாதீர்கள். சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. நீங்கள் யார் என்று உலகத்திற்கு தெரியப்படுத்த நீங்கள் வாழாதீர்கள். இந்த உலகில் நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தரும். கிடைக்கும் நேரத்தை மனிதன் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுதும் நம் மனதை இறைவனிடம் செலுத்த நாம் முயற்சிக்க வேண்டும். தன்னலமற்ற சேவையில் மும்முரமாக ஈடுபட்டாலும் நம் மனம் எப்போதும் இறைவனையே நினைக்க வேண்டும். நாம் சமூக சேவையில் ஈடுபடுகிறோம் என்பதற்காக இறைவனை நினைப்பதை கூட நிறுத்தக்கூடாது. மெதுவாக நான் வேலை செய்கிறேன் என்ற அகங்கார உணர்வு மனதை ஆட்கொள்ளும். அவருடைய மகத்தான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை அவருடைய கருவியாக படைத்த கடவுளை மறந்து விடுகிறோம் நாம். அகந்தை தலை தூக்கும் போது நமது சேவையில் ஆன்மீக உணர்வுகளை இழக்க நேரிடலாம். இதனால் சேவை மனப்பான்மை இல்லாமல் அகந்தையின் காரணமாக நாம் கடவுளிடமிருந்து அந்நியப்படலாம். நாம் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் பாபாவின் நாமத்தை எப்பொழுதும் நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். பாபா எல்லா உயிர்களிலும் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் சேவை செய்வது என்பது எங்கும் நிறைந்திருக்கும் சாய்பாபாவை சேவிப்பதாகும். கடவுள் பக்தி என்பது நாம் அன்றாடம் மாற்றும் ஆடையை போல் இருக்கக்கூடாது. மாறாக நம் வாழ்வின் உயிர் மூச்சாகத்தான் மாற வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்வதற்கு முன் எனக்கு அதற்கான உந்து சக்தியை வழங்குங்கள் பாபா என்று ஆழமாக உணர்ந்து கூற வேண்டும். பாபாவின் இந்த வார்த்தைகளை மனதில் கொள்ள வேண்டும். பணியில் ஈடுபட்டிருக்கும் போது நாம் தொடர்ந்து அவருடைய நாமத்தை ஜபித்தால் பாபா அவ்வேலையை வெற்றியடை செய்வார். அதற்கான பலனை அவரே தீர்மானிக்கிறார். பாபா தான் நம் மூலம் வேலையை ஈஸியாக செய்து முடிக்கிறார். உதவி பெறுபவரும் செயலில் உள்ள சக்தியும் கூட பாபா மட்டுமே. நாம் வெறும் கருவி மாத்திரமே. நமது ஆன்மீக நடைமுறையில் சாயி நம் வாழ்வின் முதன்மையானவர் என்ற உண்மையை நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இது இறைவனின் ஆணையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடக்கிறதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கிறது. அவரே நம்மை தூக்கி விடுகிறார், அவரே நம்மை தள்ளியும் விடுகிறார், அவரே சண்டையும் போடுகிறார் அல்லது மற்றவர்களை சண்டையிட வைக்கிறார். அவரே காரியங்களை செய்பவரும் அவரே, செய்ய வைப்பவரும் அவரே. எல்லாம் நன்மைக்கே.